ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், என் பேர் தாமினி. நான் சென்னையிலேருந்து பேசுகிறேன். எனக்கு வந்து நாளைக்கு ஸ்கூல் ஆரம்பிக்க போகுது. உங்களுக்குலாம் ஸ்கூல் ஆரம்பிக்கிறதுனா நான் இப்போ போடுற வீடியோவை நீங்கள் பாருங்கள். பயனுள்ள தகவல். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு வந்து லன்ச் பேக் வந்து நான் வாங்கியிருக்கேன். அப்புறம் வந்து வாட்டர் பாட்டில், இந்த கலர் பென்சில் அதெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். வந்து இருக்குது. இங்கே எங்கே வச்சுக்கலாம். ரப்பர் ஷார்ப்னர்லாம் இருக்குது. அப்புறம் பெயிண்ட் இருக்குது. க்ரையான்ஸு 2 செட் கூட எடுத்துக்கிட்டேன், பெருசு சின்னது. அப்புறம் வந்து பவுச்சு என்னோடது எடுத்து வச்சுக்கிட்டேன். அப்புறம் நம்மளுக்கு கிளாஸ் ஒர்க் நோட்டுக்கு நீங்கள் யூஸ் பண்ணுறது டைரியாக கூட இருக்கலாம், வேறு ஏதாச்சும் நார்மல் புக்காக கூட இருக்கலாம். ஸோ வந்து இதான் மம்மி வந்து எல்லாத்தையும் இப்போ ப்ரிப்பேர் பண்ண சொன்னாங்க, அதனால நான் பண்ணி வச்சுட்டேன். மம்மி வந்து வெளியே போயிருக்காங்க, அதனால நான் வந்து காமிக்க போகிறேன். வேறு யாருக்கு நாளைக்கு ஸ்கூல் இருக்கோ அவங்களுக்குலாம் எடுத்து வைங்க. அவங்க உங்கள் மம்மி கிட்ட கேட்டு நாளைக்கு ஸ்கூலான்னு கேட்டுட்டு எல்லாத்தையும் எடுத்து வைங்க. அப்புறம் வந்து நான் காலையில் என்ன பண்ணணும்லாம் நான் சொல்கிறேன். நீங்கள் ஏர்லியாகவே எழுந்திரிச்சு, எப்பயும் நம்ம ஜாலியாக இருக்க மாதிரி ஜாலியாக இருக்கக்கூடாது. வந்து இன்னைக்கு ஸ்கூல்னால நாளைக்கு ரொம்ப ஏர்லியாக எழுந்திரிச்சு அம்மா வந்து பாராட்டுற அளவுக்கு நீங்கள் நடந்துக்கணும். நம்ம எந்திரிச்சோடனே என்ன முக்கியமாக பண்ணுவோம்? ப்ரஷ் பண்ணுவோம். அப்பா அம்மா ப்ரஷ் பண்ணு ப்ரஷ் பண்ணுன்னு சொல்லுவாங்க. ஆனால் நாளை காலையில் சீக்கிரமாக ப்ரஷ் பண்ணி அம்மா அப்பாவுக்கு தெரியாமல் ஒரு சின்ன சர்ப்ரைஸ் கொடுக்கலாம். அப்புறம் வந்து நல்லா தேய்ச்சி பல் விளக்கணும், நல்லா பல் விளக்கணும். அப்புறம் நல்லா 10 டைம்ஸ் வாய் கொப்பளிக்கணும். அப்புறம் நல்ல தண்ணியை வச்சு வாய் கொப்பளிக்கணும். அப்புறம் சுடு தண்ணியும் உங்களுக்கு பிடிச்ச தண்ணி வந்து பச்சை தண்ணியும் சுடு தண்ணியும் கொஞ்சம் கூட சூடாக இருக்கட்டும், நீங்கள் வாய் கொப்பளிக்கணும். இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா சுடு தண்ணியும் குடிக்க போகிறோம். 200 ml குடிக்க போகிறோம். லைட் சூடாகவும் இருக்கட்டும், இல்லை ரொம்ப சூடாகவும் இருக்கட்டும், நீங்கள் உங்களுக்கு பிடிச்சபடி குடிச்சுக்கலாம் சுடு தண்ணியை.
அப்புறம் சுடு தண்ணி குடித்தோடனே நம்ம கொஞ்ச நேரம் வீட்டிலே ஜாக்கிங் பண்ணலாம். இப்போ இருக்க சூழ்நிலையெல்லாம் நீங்கள் வெளில போயெல்லாம் ஜாக்கிங் பண்ண முடியாது. ஸோ வந்து மழை பெய்யுது, நம்ம ஸ்கூலுக்கு போகணும். அப்புறம் வந்து அம்மா வந்து தண்ணி குடிச்சிட்டோமா, கொஞ்ச நேரம் ஜாக்கிங் பண்ணிவிட்டு அதுக்குள்ளேயே அம்மா டீ போட ஆரம்பிச்சிருவாங்க. டீயோ காஃபியோ பூஸ்டோ எது வேணாலும் உங்களுக்கு பிடிச்சது நீங்கள் குடிச்சுக்கலாம். பிஸ்கெட் வேணால் சாப்பிட்டுக்கலாம், உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அவ்வளோ சாப்பிட்டுக்கலாம். அடுத்தது வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, இப்போது டீ காஃபி சாப்பிட்டு முடிச்சாச்சு. இப்போது நம்ம எங்கே போகிறோம்னு உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும், இருந்தாலும் சொல்கிறேன். டாய்லெட் போக போகிறோம். அப்புறம் டாய்லெட் போகலன்னா 2 வாட்டி டாய்லெட் போகணும். நீங்கள் ஒரு நாளைக்கு நீங்கள் 2 டைம்ஸ் பாத்ரூம் போகணும். அப்போ தான் வயிறில் இருக்க கிருமிலாம் போகும். அப்புறம் நீங்கள் ஸ்கூலுக்கு போய் இதெல்லாம் பண்ண தேவையில்ல. மிஸ்கிட்ட திட்டு வாங்கணும் தானே காலையில், எதுக்கு? அப்போ தான் நம்ம என்ஜாய்மெண்ட்டாக இருக்க முடியும். ஃப்ரெண்ட்ஸ் கூடலாம் எல்லார் கூடயும் என்ஜாய்மெண்ட்டாக இருக்க முடியும். அதனால தான் நான் சொல்கிறேன். அடுத்தது வந்து பாத்ரூம் போய் முடிச்சாச்சா, இப்போது பாத் பண்ண போகிறோம். ஷாம்பூ எடுத்துக்கோங்க. தலை குளிக்கிறீங்கன்னா ஷாம்பு எடுத்துக்கோங்க, மேல் குளிக்கிறீங்கன்னா சோப் போட்டுக்கலாம். அப்புறம் வந்து நல்லா தேய்ச்சி குளிக்கணும், அப்போ தான் உடம்பு சுத்தமாக இருக்கும். அப்புறம் நீங்கள் குளிச்சு முடித்தோடனே கன்ஃபார்ம் நீங்கள் சாமி கும்பிடணும். என்ன வேண்டிக்கணும்னா, நம்ம ஸ்கூலில் நல்லா நல்லா படிக்கணும். ஃப்ரெண்ட்ஸ் திட்டு வாங்கக்கூடாது ஃபஸ்ட் டைம் மிஸ்கிட்டலாம். எல்லாரும் நல்லா இருக்கணும், அம்மா அப்பாலாம் நல்லா இருக்கணும், நான் நல்லா படித்து பெரிய ஆளாகணும் அப்படின்னு நீங்கள் வேண்டிக்கலாம். அப்புறம் வந்து உங்களுக்கு தேவையான பொருள்லாம் எடுத்து வச்சுக்கலாம். நேத்தியே நீங்கள் எல்லாத்தையும் எடுத்து பேக் பண்ணி வச்சுக்கணும். உங்கள் பேக்கில் அவங்கவுங்க பேக்கில் அவங்கவுங்க எடுத்து வச்சுக்கணும். அப்புறம் அம்மா நம்ம குளித்து முடிக்கிற வரைக்கும் நிறையா உங்களுக்கு பிடிச்ச இதை அப்போயே சொல்லி வச்சுக்கணும். அப்புறம் அம்மா அப்போ தான் நல்லா சாப்பாடு சாப்பிட்றதுக்கு டிஃபன் பேக் பண்ணி வைப்பாங்க. உங்களுக்கு பிடிச்சது அப்போவே சொல்லி வச்சுக்கணும். இல்லைன்னா செஞ்சு முடித்தோடனே சொல்லி வச்சுக்கிட்டோன்னு வச்சுக்கோங்களேன், அப்புறம் அம்மா திருப்பி சமைக்க முடியாது. அதனால தான் நான் சொல்கிறேன். செப்பல் ஷூ எல்லாத்தையும் உங்கள் இதில் வச்சுக்கோங்க. அப்பதான் நாம எல்லாத்தையும் எடுத்து வச்சுக்கணும். சின்ன ஹெல்ப்பாச்சும் அம்மாவுக்கு செய்யுங்க. நீங்கள் வீட்டில் இருக்கும்போது அம்மா குட்டி குட்டி ஹெல்ப் பண்ணுங்க. கஷ்டப்பட்டு செய்கிறாங்களே, அதுக்கு தான் நான் இவ்வளோ சொல்கிறேன்.
உங்களுக்கு தேவையானது குளிக்க போகிறது இருந்தாலும் எதுனாலும் நீங்களே எல்லாத்தையும் எடுத்து வச்சுக்கணும். உங்களுக்கு ஷாம்புவாக இருக்கட்டும், சோப்பாக இருக்கட்டும், துண்டாக இருக்கட்டும், அம்மா துண்டு, சோப்பு, ஷாம்பு அதெல்லாம் கேட்கக்கூடாது. நீங்கள் உங்களுக்கு தேவையானது நீங்கள் பாத்ரூம் குளிக்க போகிறதா இருக்கட்டும், எங்கே போனாலும் இருக்கட்டும், நீங்களே உங்களுக்கு தேவையானதை எடுத்துகிட்டு போயிடணும். அப்புறம் பாத்ரூம்லேருந்து ரூம்லேருந்து போகும்போது அம்மா ட்ரெஸ்ஸுன்னு கத்தக்கூடாது. அது வந்து அம்மா வந்து வேலை பார்த்துட்டு இருப்பாங்க. ஸோ நீங்கள் கேட்கறத அம்மா எடுத்துகிட்டு வந்து போனாங்கன்னா எல்லா சமையல்லாம் கருகி போயிடும். அடுத்து என்ன நடக்கும், அங்கே கருகிரும்ல. அப்புறம் அப்பா அம்மா என்ன சொல்லுவாங்க, இது மனுஷன் சாப்பிடுவானா, மனுஷன் சாப்பிடுவானா இந்த சாப்பாடை, கருகி போனால் எப்படி சாப்பிட முடியும் நம்மளால? அப்புறம் நம்மள தான் திட்டுவாங்க அந்த காரணத்துக்கும். அப்புறம் காலையில் நீங்கள் அடி வாங்கக்கூடாதுன்னா எல்லாத்தையும் நீங்கள் தானே பண்ணணும். ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? நான் ரொம்ப பேசுறேன்னு தான் நினைக்கிறீங்க, இருந்தாலும் பொறுத்துக்கோங்க. நம்ம எல்லாரும் நன்மைன்னு சொல்கிறேன். ஓகேவா? பேசுறேன்னு நினைக்கிறீங்களா வளவலன்னு? சாரி, எல்லாமே நம்ம நன்மைக்காக தான் சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேவா? நல்லா புரிஞ்சுக்கோங்க. நான் இப்போ சொன்னது எல்லாமே எடுத்து வச்சுக்கோங்க. அப்போ தான் ஸ்கூலுக்கு சீக்கிரமாக எழுந்திரிச்சு 7:30 மார்னிங்கே எழுந்திரிச்சு போகலாம். ஒன்று சொல்ல கடமைப்பட்டிருக்கேன், என்னதுன்னு தெரியுமா? எப்பயும் நம்ம வீட்டில் லாக்டவுன் டயத்தில் நம்ம வீட்டில் தானே சும்மா இருப்போம். அப்போலாம் ஸ்கூல் இருக்காது. அதனால நீங்கள் எப்போ வேணாலும் தூங்கிக்கலாம், எப்போ வேணாலும் சாப்பிட்டுக்கலாம். அந்த மாதிரி இப்போலாம் கிடையாது. நைட்டு தூங்கும்போது ஃபோன் பார்க்காதீங்க ஸ்கூல் டயத்தில். அப்புறம் நம்ம எந்த டயத்தில் ஃபோன் பார்க்குறோமோ அதெல்லாம் நம்மளுக்கு தெரியாது. அதனால நீங்கள் ஃபோனே கேட்கக்கூடாது, தூங்கிடணும், கம்முன்னு படுத்துட்டு இருக்கணும். இல்லைன்னா அம்மா அப்பா நைட்டு சீச்சி காலையில் எந்திரிச்சோடனே திட்டாதானே உங்களுக்கு போகிறாங்க. இனிமேலாச்சும் நல்லா நடந்துக்கோங்க, ஃபோன் பார்க்காம இருங்க. அதே நம்ம இருந்தோம்னா ஸ்கூலில் போய் தூங்கி தூங்கி விழுகும். அதனால தான் ஃபோன் பார்க்கக்கூடாதுன்னு சொல்கிறது. அப்புறம் நீங்கள் ஃபஸ்ட் ரேங்க் எடுக்காமல் இந்த ஸ்கூல்லே கிடக்க வேண்டியதான். அப்புறம் மேம் வந்து எல்லாரும் நம்மளோட பெரிய ஆளை போயிட்டுவாங்க. அதனால தான் சொல்கிறது ஃபோன் பார்க்கக்கூடாதுன்னு நைட்டு. ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? இப்போ நம்ம என்ன லாஸ்ட்டாக உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும், மாஸ்க், சானிடைசர் இதை உங்கள் பேக்கில் பத்திரமா வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ்.
அப்போ தான் வந்து நம்ம சேஃப்டியாக இருக்க முடியும். ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? அடுத்தது நீங்கள் வீட்டுக்கு வர வரைக்கும் மாஸ்க்கை போட்டு தான் இருக்கணும். வீட்டுக்குள்ளே வந்தோடனே நீங்கள் மாஸ்க்கை கழட்டிக்கலாம். ஹேண்ட் வாஷ் நல்லா பண்ணிக்கணும். நீங்கள் வெளியே போயிட்டு வரும்போது மூஞ்சி கை காலெல்லாம் கழுவிட்டு ட்ரெஸ் மாற்றிட்டு நீங்கள் சாப்பிட்லாம். அப்புறம் உங்களுக்கு டியூஷன் இருந்துச்சுன்னா நீங்கள் ட்ரெஸ் மாற்றிட்டு டியூஷன் போயிடலாம். ஃப்ரெண்ட்ஸ், ஏதாச்சும் நான் தப்பு பண்ணிட்டேன்னா, மனசு கஷ்டப்பட்டுட்டேன்னா சாரி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம கீழே இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க, மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. அதுக்குள்ளேயும் ஆஃப் பண்ணிட்டீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.